அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சூழ்நிலையில் பிரசவித்த தாய்மார்கள் நிறைய பேர் வந்து பால் சுரப்பு இல்லாத தாய்ப்பால் இல்லாதனால வந்து நிறையா குழந்தைகள் தாய்ப்பால் கொடுக்க முடியாமல் ரொம்ப சிரமப்படுத்துகிறாங்க. இதுக்கு உடனடியாக தீர்வு காணக்கூடிய சில உணவுகளை தான் நம்ம இப்போ விரிவாக காண போகிறோம். பெரும்பான்மையான இப்போ பிரசவித்த தாய்மார்களுக்கு வந்து இரத்த சோகை இருக்குது. அந்த இரத்த சோகைக்காக நீங்கள் தினந்தோறும் ஒரு சர்க்கரை இல்லாமல் ஒரு மாதுளை வந்து உடனே மாதுளை ஜூஸாகவோ நீங்கள் பழமாகவோ எடுத்துக்கலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நல்லா நிறைய முளைகட்டின பயிர் ஸ்ப்ரவுட்ஸு நல்லா லென்த்தியாக முளைக்கக்கூடிய ஸ்ப்ரவுட்ஸு நிறையா எடுத்துக்கோங்க. மூணாவது பார்த்திங்க அப்படிங்கன்னா வந்து ஒரு உளுந்தங்கஞ்சி பற்றி ஒரு விரிவாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த உளுந்தங்கஞ்சிங்கிறத வந்து நீங்கள் ஒன்றும் இல்லை, கருப்பு பொட்டோடு இருக்கிற உளுந்தை வந்து ஒரு 50 கிராம் எடுத்துக்கணும். ஒரு அரை லிட்டர் தண்ணி விட்டு நீங்கள் ஒரு 30 நிமிஷம் ஊற வச்சுக்கணும். ஊற வச்ச ஒரு படம் நீங்கள் அடுப்பில் ஏற்றி அதை வந்து ஒரு 100 100லேருந்து 150 மில்லியாக சுண்டை வச்சிடணும். சுண்டை வச்சுட்டு அந்த பருப்பை நீக்கிட்டு அந்த கஷாயத்தை மட்டும் எடுத்துக்கணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா முத்தின தேங்காயிலேருந்து துருவி எடுத்த இதில் தண்ணி விடாமல் வந்து ஒரு தேங்காய் பால் வந்து இந்த கஷாயத்துக்கு சம அளவு எடுத்துக்கணும். மூன்றாவது பார்த்திங்கன்னா வந்து பசும்பால் கிடைச்சா பசும்பால் சாப்பிடுங்க, இல்லைன்னா சாதாரண பால், இந்த பாலும் சம அளவுக்கு எடுத்துக்கணும். இந்த மூணையும் வந்து நல்லா அடுப்பில் ஏற்றுறதுக்கு முன்னாடி நல்லா கலந்து விட்டுறணும். கலந்த பிற்பாடு அடுப்பில் ஏற்றின பிற்பாடு நீங்கள் பனை வெல்லம் அல்லது வந்து நாட்டு சக்கரை, இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று. பனை வெல்லம் வந்து பெஸ்ட்டு வந்துட்டு பனை வெல்லத்தை வந்து நீங்கள் அதில் கலந்த பிற்பாடு சிறு தீயாக அதை சிம்மில் வச்சு நீங்கள் அதை இது பண்ணிங்கன்னா நல்லா கலந்துடும். அதுக்குள்ளே வந்து நீங்கள் பசு நெய்யில் வறுத்த பாதாம் பருப்பு, உலர்ந்த திராட்சை, கொஞ்சம் முந்திரி, இதையெல்லாம் நீங்கள் வந்து அதில் வந்து கலந்த பிற்பாடு அடுப்பில் வந்து இறக்கி வச்சுட்ட பிற்பாடு நீங்கள் இதை எடுத்துக்கணும். இதை வந்து சுத்தமாக தாய்ப்பாலில் தினமுமே எடுத்துக்கலாம், ஒன்றும் அதனால் ஒன்றும் தவறு ஒன்றும் கிடையாது. இல்லை கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வீக்லி ட்வைஸ் அல்லது த்ரைஸ் இந்த மாதிரி உணவிடுங்க. அந்த மாதுளையும் அந்த முளைகட்டின ஸ்ப்ரவுட்ஸையும் வந்து தினந்தோறும் காலையில் உணவுக்கு முன்னாடி வந்து டெய்லியும் எடுக்கணும். அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தாய்ப்பால் பிரச்சனை வந்து குறைஞ்சிரும். குழந்தையும் ஹெல்த்தியாக வந்து இருக்கக்கூடிய தேவையான அளவுக்கு வந்து அதில் வந்து இந்த நியூட்ரிஷன்ஸ் வந்து அந்த தாய்ப்பாலில் இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் இந்த உணவுகள் வந்து உங்களுக்கு எப்படி சொல்கிறது, நல்ல உபயோகமாக இருக்குங்கிறது நான் சொல்கிறேன்.